ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். வாழ்க்கையில மறக்க முடியாத சில பாடங்கள் கதைகளில இருந்துதான் வருகின்றன. வாழ்க்கை அனுபவங்களையும் அவற்றை சுற்றியுள்ள உணர்வுகளையும் நாம் எவ்வாறு செயலாக்குகிறோம், எப்படி அதை செய்யறோன்றதுக்கு அடிப்படையே கதைகள்தான். வாழ்வுல எல்லாத்தையும் நம்ம அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொள்ள முடியாது. மற்றவர்களோட அனுபவமும் மற்றவர்களோட வாழ்க்கையும் நமக்கு ஒரு அனுபவத்தை தரும். அப்படி அவர்களோட வாழ்க்கைய நமக்கு கொடுக்கிறது கதைகள் மூலமாக. நல்ல கதைகள் வாழ்க்கைய மாற்றும் என்று நம்பிக்கையுடன் உறுதியாக சொல்லப்படுகிறது. எனவே வாழ்க்கைய பற்றிய சில அற்புதமான சிறு கதைகளை, அதாவது நம்ம வாழ்க்கைன்றதுல மகிழ்ச்சிக்கான விதைகள் நம்மிடம்தான் இருக்கிறது. அந்த விதைகளை நல்லபடியா வளர்க்கிறதுக்கு உரங்கள் தேவையில்லையா? அதற்கு தேவையான சூரிய ஒளி, மண் வளம், தண்ணீர், அது போன்ற சில விஷயங்கள்ல ஒன்றுதான் ஊக்கம். நமக்கு ஊக்கத்தை தரக்கூடிய மூன்று கதைகளை இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வெற்றியின் ரகசியம் முதல் கதை. ஒரு முறை ஒரு இளைஞன் ஞானியான சாக்ரட்டிஸிடம் வெற்றியின் ரகசியம் என்ன என்று கேட்டான். அதற்கு சாக்ரடீஸ் பொறுமையாக அந்த மனிதனின் கேள்வியை கேட்டுவிட்டு மறுநாள் ஆற்றின் அருகே தன்னை சந்திக்க வர சொன்னாரு. எனவே மறுநாள் அந்த இளைஞன் ஆற்றங்கரைக்கு சென்றான். அப்பொழுது அங்கு இருந்த சாக்ரட்டிஸும் அந்த இளைஞனை தன்னுடன் சேர்ந்து ஆற்றுக்குள் ஆற்றை நோக்கி நடந்து வர சொன்னாரு. அவங்க ஆற்றில இறங்கிய போது தண்ணீர் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த தண்ணீர் அவர்களின் கழுத்து வரைக்கும் உயர்ந்தது. ஆனா அந்த இளைஞனுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா, சாக்ரடீஸ் அவனை தண்ணீருக்குள்ள மூழ்கடித்தாரு. அந்த இளைஞன் தண்ணீரிலிருந்து வெளியே வர்றதுக்கு போராடினாரு. ஆனா சாக்ரடீஸ் வலிமையானவராக இருந்ததுனால அந்த சிறுவன் நீல நிறமாக மாறத் தொடங்குனான். எதனாலன்னா காற்று உள்ள போகல, அதனால அவனோட உடல் நீல நிறமாக மாறத் தொடங்கியது. அது வரைக்கும் அவனை தண்ணிக்குள் மூழ்கடிக்க வைத்திருந்த சாக்ரடீஸ் அவனை அங்கேயே விடுவித்தாரு. இறுதியாக சாக்ரடீஸ் அந்த மனிதனோட தலைய தண்ணீரிலிருந்து வெளியே எடுத்தாரு. அந்த இளைஞன் மூச்சு திணறி காற்றை ஆழமாக சுவாசித்தான். சாக்ரடீஸ் கேட்டாரு, உன் தலை தண்ணீர்ல இருந்தப்ப உனக்கு என்ன வேணும்னு நீ அதிகமா ஆசைப்பட்ட? அந்த இளைஞன் உடனே பதில் சொல்றாரு, காற்று என்று சாக்ரட்டிஸிடம். சாக்ரடீஸ், அதுதான் வெற்றிக்கான ரகசியம். நீ தண்ணீர்ல இருந்த போது காற்றை விரும்பியது போல எந்த அளவுக்கு நமக்கு உயிர் போகக்கூடிய நிலைமை, அப்போ உன்னோட மனதுல எந்த அளவுக்கு பலமா எந்த அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டிருப்ப அந்த காற்றுக்காக, அது மாதிரி வெற்றியை நீ விரும்பும் போது அது உனக்கு கிடைக்கும். வேற எந்த ரகசியமும் இல்ல. ஒரு கொழுந்து விட்டு எரியும் ஆசைதான் அனைத்து சாதனைகளுக்குமே தொடக்க புள்ளி. ஆனா அந்த ஆசையை நம்ம நல்ல செயல்களினாலையும் மற்றவர்களுக்கு உதவக்கூடியதாகவும் இருக்கிற மாதிரி வைக்கிறது தான் உண்மையான மனித இயல்பு. ஒரு சின்ன நெருப்பு அதிக வெப்பத்தை தர முடியாதது போல ஒரு பலவீனமான ஆசை சிறந்த பலன்களை தர முடியாது. எப்பயுமே உன்னோட வெற்றி மேல இருக்கக்கூடிய உனது ஆசை அதிபயங்கரமா இருக்கணும். ஆனா அந்த ஆசை நியாயமானதாகவும் சுய ஒழுக்கத்தோடும் மற்றவர்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் இருந்ததுன்னா நீ மனிதனாக புகழின் உச்சியில உட்காருவத யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லி முடித்தார் சாக்ரடீஸ். கதை 2. நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? நம்ம ஏதாவது செயல்கள் செய்தோம் அப்படின்னா நமக்கு பிடித்ததாக இருக்கிறது மட்டும் இல்லாம மற்றவங்க என்ன யோசிப்பாங்க, மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம மற்றவர்களுக்கான இடத்தை அதிகமா கொடுப்போம். இது தவறில்லை. ஏன்னா நம்மளோட வாழ்க்கை முறை அப்படிதான் நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம், நம்ம அப்படிதான் வளர்க்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அந்த எண்ணம் சரியானதா? நம்ம மற்ற எல்லாரையும் நம்ம எடை போடுறது சரியா? அதற்கான ஒரு விடையாதான் இந்த கதை. ஒரு தடவை ஒரு நாய் ஒரு அருங்காட்சியகத்துக்கு சென்றது. அந்த அருங்காட்சியகத்துல மிகவும் தனித்துவமானது என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடிகளால நிரம்பிய ஒரு அறை. அந்த அறை சுவர்கள், கூரை, கதவுகள் மற்றும் தரைகள் கூட கண்ணாடிகளால் ஆனது. அதுதான் அங்க மிகச் சிறப்பான தனித்துவமானது. அதனோட பிரதிபலிப்ப கண்டதும் மண்டபத்துக்கு நடுவுல நின்று அந்த நாய் ஆச்சரியத்துல உறைந்தது. மேலிருந்து கீழிருந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் தன்னை சூழ்ந்திருந்த நாய்களின் கூட்டத்தை அந்த நாயால பார்க்க முடிந்தது.
அத்தனை நாய்களை பார்த்த உடனே அதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அது தன்னோட பற்களை காட்டி குரைத்தது. அனைத்து பிரதிபலிப்புகளும் அதற்கு ஒரே மாதிரியாக பதிலளித்தன. ஏன்னா இந்த நாயோட தான் பிரதிபலிப்பு தானே அது. பயந்து போன நாய் வெறித்தனமாக குரைத்தது. நாயின் பிரதிபலிப்புகள் நாயை பின்பற்றி அதே மாதிரியே பல மடங்கு அதிகரித்தன. நாய் இன்னும் அதிகமாக குரைத்தது. ஆனால் எதிரொலி பெரிதாக்கப்பட்டது. அதனால அந்த நாயோட குரைத்த அந்த சத்தம் அதிகமா இருந்தனால அந்த எதிரொலியும் அதிகமாக இருந்தது. நாய் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்திற்கு இந்த அதிகமான பிரதிபலிப்புனால தூக்கி எறியப்பட்டது. அதே நேரத்துல அதன் பிரதிபலிப்புகள் பற்களை பிடுங்கிக் கொண்டு சுற்றி திரிந்தன. ஏன்னா அது கீழே விழுந்தோடனே யாரோ அந்த நாய்கள் தான் தன்னை தூக்கி போட்டதுன்னு நினைத்து அந்த நாய் அந்த அறைக்குள்ள அப்படியே பற்களை வெளியில நீட்டி ஆக்ரோஷமா வெறித்தனமா அது சுத்துனனால அதனோட பிரதிபலிப்புகளும் அதை சுற்றி இருந்த நாய்களின் பிரதிபலிப்புகளும் அதே மாதிரி இருந்தது. மறுநாள் அருங்காட்சியக பாதுகாப்பு படையினர் வந்தாங்க. அந்த இடத்தில் அந்த நாய் மிகவும் அடிபட்டு கவலைக்கு இடமாக கண்டுபிடித்தாங்க. அதை சுற்றி ஆயிரக்கணக்கான உயிரற்ற நாயின் பிரதிபலிப்பு உருவங்கள் இருந்தன. அந்த நாயை துன்புறுத்த யாருமே இல்லை. ஆனா அந்த நாய் தனது சொந்த பிரதிபலிப்புகளோட சண்டையிட்டு இறந்தே போனது. அந்த நாய்க்கு தெரியவில்லை, அதை சுற்றி இருந்தது அதனோட எண்ணத்தின் பிரதிபலிப்பு தான். அது சுத்தி இருந்த அனைத்து நாய்களையும் தன்னோட இனமாக தன்னோட நண்பர்களாக நினைத்து அது அன்பை காட்டியிருந்தால் அது பன்மடங்கு பிரதிபலிப்போடு அதுக்கு காட்டியிருக்கும். ஆனா இது காட்டியதோ பயமும் ஒரு விதமான கோபமும் வெறியும் இருந்ததால் அதுவும் பன்மடங்கு அதிகரித்து இதனோட வாழ்க்கையை இழப்பதற்கு இதனோட எண்ணத்தின் பிரதிபலிப்பே காரணமாக இருந்தது. உலகம் தானாகவே நன்மையையோ தீமையையோ கொண்டு வருவதில்லை. இயற்கை மட்டும்தான் இங்க இருந்தது. இயற்கை என்றைக்குமே தீமைகளை கொடுப்பதில்லை, அது நன்மையை மட்டுமே கொடுக்கும். அதை நாம் சரியான முறையில பேணி பாதுகாத்தால் நன்மை கிடைக்கும். நாம் எந்த அளவுக்கு இயற்கையை பாதுகாக்கிறோமோ நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு இயற்கையும் நம்மிடம் அன்பை காட்டும். நம்ம சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து நம் விஷயங்களும் நம் எண்ணங்கள், உணர்வுகள், விருப்பங்கள் மற்றும் செயல்களை பிரதிபலிக்கின்றன. அதனால உலகம் ஒரு பெரிய கண்ணாடி. எனவே நம்ம நல்ல ஒரு ஆடையை அணிந்து நல்ல தோற்றத்துடன் அதன் முன் நிற்போம். அதுவும் அழகாக காட்டும். இப்படி நம்ம உலகத்துல சமுதாயம் என்பது நம்மள மாதிரி பல மனிதர்கள் சேர்ந்தது இல்லையா? நம்ம நினைக்கலாம், நம்ம ஒருத்தர் மட்டும் நின்னா, நம்ம ஒருத்தர் சரியானா சரியாகுமான. இப்படி நம்ம நினைக்கக்கூடிய ஒருவருத்தரும் சரியானோம்னா கண்டிப்பா இந்த உலகத்தோட பிரதிபலிப்பும் சரியாகும் என்ற நம்பிக்கையுடன் நாமும் சிரித்து மகிழ்ந்து அழகான தோற்றத்தை கண்ணாடிக்கு காட்டுவோம். கதை 3. ஒரு ஒருத்தருக்குமே ஒரு கதை உண்டு இல்லையா? நம்ம மற்றவர்களை பார்க்கும் போது நம்மளோட அனுபவத்தினாலேயோ இல்ல மற்றவர்கள் சொல்லி கேட்டதுனாலயோ நம்ம அவர்களை பத்தின மதிப்பீடுகளை செய்கிறோம். அது சரியா என்பதை காட்டுகின்ற ஒரு அழகான கதைய கேட்கலாம். 20 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் ரயில்ல ஜன்னல் வழியா வெளியே பார்த்து கத்தினார். அப்பா, மரங்களை பாருங்களேன், அந்த மரங்கள் எல்லாம் பின்னாலேயே போகின்றன என்றான். அந்த இளைஞனின் தந்தை அந்த மனிதனை பார்த்து புன்னகைத்தார். ஆமாப்பா ஆமாப்பா அப்படின்னு. அருகில அமர்ந்திருந்த ஒரு இளம் தம்பதியினர் அந்த இளைஞனின் குழந்தைத்தனமான கருத்தை பார்த்து பரிதாபத்துடன் பேசிக்கொண்டனர். ச்சே, பாவம், ஏதோ அந்த பையனுக்கு மனது சரியில்லை போல. ஏன்னா ஒரு மரம் பின்னாடி போகுதுன்றத இவ்வளவு சாதாரண ஒரு விஷயத்த குழந்தை மாதிரி இவ்வளவு பெரிய பையன் சொல்றானே அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்களாம். திடீர்னு அந்த பையன் மீண்டும் கூச்சலிட்டானா, அப்பா அங்க பாருங்களேன், மேகங்கள்லாம் எவ்வளவு அழகா வெள்ளையா பஞ்சு மாதிரி இருக்குப்பா. அது மட்டும் இல்லாம அந்த மேகங்கள் எல்லாமே நம்மளோடயே ஓடி வருதேப்பா, எவ்வளவு அழகா ஓடிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொன்னான். அதற்கும் அவங்க அப்பா அப்படியே மகிழ்ச்சியோட சிரித்து கொண்டிருந்தாரு. அந்த பக்கத்தில் இருந்த அந்த தம்பதியினர் அந்த பையன் சொன்ன விஷயத்த தாங்கி கொள்ள முடியாம, ரொம்ப பாவம் இல்ல அப்படின்னு அந்த முதியவரிடம் சொன்னாங்க. ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்க மகனை ஏதாவது ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போக கூடாதா? ஏன்னா நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, கண்டிப்பா அது சரி பண்ணிடலாம், நீங்க கவலைப்படாதீங்க ஐயா. நான் எனக்கு தெரிஞ்ச மருத்துவரோட முகவரி கொடுக்கறேன், முடிஞ்சா போய் பாருங்க ஐயா என்றாங்க. அதற்கு அந்த பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், அதை நாங்க செஞ்சிட்டோங்க. இப்போதான் மருத்துவமனையில இருந்து வருகிறோம். என் மகன் பிறவியிலேயே பார்வை இழந்திருந்தான். இன்றுதான் அவனுக்கு பார்வை கிடைத்தது. உலகத்துல உள்ள எல்லா பொருளையும் அவன் இன்னைக்குதாங்க அவன் கண் வழியா பார்க்கிறான். இதுவரைக்கும் அவன் அறிவு மூலமாக பார்த்து கொண்டிருந்தான். அதனாலதான் அவன் எல்லாத்தையும் பிரமிப்போடையும் மகிழ்ச்சியோடையும் அத சொல்லிக்கிட்டு இருக்கான்னு அவங்க அப்பா மிக மகிழ்ச்சியோட சொன்னாரு. அந்த பக்கத்துல பயணித்து கொண்டவர்கள் கிட்ட. அந்த பயணித்தவர்கள் மிகவும் அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கு வருந்தி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு, ச்சே, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு செய்துட்டோம், நம்ம முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்களை யாருன்னு நம்ம கணிக்கிறதுக்கு நம்ம யாரு? உலகத்துல உள்ள ஒரு ஒருத்தருக்குமே ஒரு கதை இருக்கு இல்லையா? அந்த கதைன்ற அந்த உலகத்துல, அவங்களோட வாழ்க்கைன்ற உலகத்துல அவங்கதான அதுல கதாநாயகன். அப்ப அந்த கதைய அவங்க தானே எழுத முடியும், அதை எப்படி நான் சொல்லியிருக்கலாம் என்று மிகவும் வருந்தினாங்க. மக்களை உண்மையிலேயே அறிந்து கொள்வதற்கு முன்னாடி அவங்கள மதிப்பிட வேண்டாமே. ஏன்னா உண்மை கண்டிப்பா நம்மள ஆச்சரியப்படுத்த கூடும். என்னங்க, இந்த மூன்று கதைகளும் மிகவும் பிடித்திருக்குன்ற நம்பிக்கையோடங்க. முதல் விஷயம் இன்னைக்கு கத்துக்கிட்டது, ஒரு கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஆசைதான். நல்ல செயல்கள் மீதும் நல்ல எண்ணத்தின் மீதும் மற்ற ஜீவராசிகளுக்கு நன்மை செய்யணும்ன்ற எண்ணத்தின் மீதும் நமக்கு இருந்ததுன்னா அது கண்டிப்பா சாதனைய உருவாக்கும். அந்த சாதனையினால என்றுமே அழியாத புகழின் உச்சியில நாம் இருப்போம். இரண்டாவது, இந்த உலகம்ன்றது நம்மளோட பிரதிபலிப்பு தான். இன்னைக்கு நம்மளோட செயல்களை, நம்மளோட தோற்றத்தை, நம்மளோட எண்ணத்தை மாற்றினோம்னா கண்டிப்பா அந்த பிரதிபலிப்புகளும் ஒரு நாள் மாறியே ஆக வேண்டும். ஏன்னா இந்த உலகம்ன்றது ஒரு கண்ணாடி. மூன்றாவது, யாரையும் நாம் நம்மிடத்திலிருந்து அவர்களை எடை போட வேண்டாம். ஏன்னா அவங்க இடத்துல நின்னாதான் அவங்களோட கதை என்னன்றது நமக்கு தெரியும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கதை நிச்சயம் உண்டு. இந்த உரங்களை, இந்த மூன்று உரங்களை நம் மனதிற்குள்ள போட்டு நம்மளோட மகிழ்ச்சின்ற செடிய ஆனந்தமாக வளர்ப்போம். அனைவரும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடனும் வாழ்வோம். ஓம் நம சிவாய. நன்றி.